வணக்கம். செய்திகள் வாசிப்பது ஆனந்தன். மேல்விசாரம் பகுதியில் அதிமுக சார்பில் வாக்காளர் பட்டியல் திருத்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. வருகின்ற 2026ஆம் ஆண்டிற்கான சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக ராணிப்பேட்டை மேற்கு மாவட்டம் மேல்விசாரம் கிழக்கு மற்றும் மேற்கு நகரங்கள், ஆற்காடு மேற்கு ஒன்றியம் சார்பில் சிறப்பு வாக்காளர் பட்டியல் எஸ்ஐஆர் திருத்தத்திற்கான பூத் ஏஜென்ட் பிஎல்ஏ 2 ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு ராணிப்பேட்டை மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ்.எம். சுகுமார் கலந்து கொண்டு தலைமை தாங்கினார். எஸ்.பி. சரவணன், ஆர். பரத், ராஜேந்திரன், ஆகாஷ், சந்திரகுரு ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னாள் அமைச்சரும் கழக மதிப்பீட்டாளருமான எஸ். ராமச்சந்திரன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். நிகழ்வில் நகர, ஒன்றிய, கிளைக்கழக பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.